ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 1 பதங்கள் 21 மற்றும் 22. அர்ஜுன உவாச சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபய மே அச்யுத யாவத் ஏதான் ரிகேஷ அகம் யோத்து காமான் அவஸ்திதான் கைர்மயா சக யோத்தவ்யம் அஸ்மின் ரண சமுத்யமே. அர்ஜுனன் கூறினான், வீழ்ச்சியடையாதவரே, போர் புரியும் ஆவலுடன் இங்கே கூடியுள்ளவர்களில் எவர்களோடு நான் இந்த மாபெரும் போரில் ஈடுபட வேண்டும் என்பதை பார்க்கும்படி தயவு செய்து எனது ரதத்தை இரு சேனைகளுக்கு மத்தியில் நிறுத்தவும். பொருளுரை: பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்ற போதிலும் தனது காரணமற்ற கருணையால் தன் நண்பனின் சேவையில் ஈடுபட்டிருந்தார். தனது பக்தர்களிடம் தனக்குள்ள பிரியத்தில் அவர் என்றுமே தவறுவதில்லை என்பதால் இங்கு அச்சுதா, வீழ்ச்சியடையாதவர் என்று அழைக்கப்படுகிறார். தேரோட்டி என்ற நிலையில் அர்ஜுனனது ஆணைகளை அவர் நிறைவேற்றியாக வேண்டும் என்பதால் அவர் அதற்கு தயங்கவில்லை. அவர் அச்சுதா என்று அழைக்கப்படுகிறார். தனது பக்தனுக்காக தேரோட்டியின் நிலையை அவர் ஏற்றுக்கொண்டிருந்தாலும் அவரது உன்னத நிலைக்கு இழிவு ஏதும் ஏற்படவில்லை. எல்லா சூழ்நிலைகளிலும் அவர் புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள். பகவானுக்கும் அவரது சேவகனுக்கும் இடையே உள்ள உறவு திவ்யமானதும் மிகச் சுவையானதும் ஆகும். சேவகன் எப்போதுமே பகவானுக்கு ஏதாவது சேவை செய்ய காத்து கொண்டிருக்கிறான். பகவானோ பக்தனுக்கு சேவை செய்யும் வாய்ப்பை எப்போதும் எதிர்நோக்குகிறார். தான் மற்றவர்களுக்கு ஆணையிடும் நிலையில் இருப்பதை காட்டிலும் தனது தூய பக்தன் தனக்கு ஆணையிடும் நிலையை ஏற்றுக்கொள்வதில் பகவான் பேரின்பம் காண்கிறார். அவரே எஜமானர் என்பதால் அனைவரும் அவரது ஆணைக்கு கீழ்ப்பட்டவர்கள். அவருக்கு ஆணையிடும் அளவிற்கு அவரை விட உயர்நிலையில் எவரும் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் வீழ்ச்சி அடையாதவர் என்ற போதிலும் தூய பக்தன் தனக்கு ஆணையிடுவதை காணும்போது திவ்யமான இன்பத்தை அனுபவிக்கிறார். பகவானின் தூய பக்தனான அர்ஜுனன் தன் தயாதிகளிடம் சகோதரர்களிடம் போர் புரிய விரும்பவில்லை. அவர்களை மீண்டும் பார்க்கவும் தேவையற்ற இந்த போரில் ஈடுபட அவர்கள் எந்த அளவுக்கு தயாராக இருந்தனர் என்பதை பார்க்கவும் அவன் விரும்பினான். ஹரே கிருஷ்ணா.